மீனம் ராசி மீனம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்திற்கான பலன்களை பார்ப்போம். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள், நிர்வாகத்தினர்கள், மூத்த அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு சாதகமாக அமையும். அலுவலகம் ரீதியான சூழ்நிலைகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள், இக்கட்டுகள், சங்கடங்கள், கஷ்டநஷ்டங்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் எளிதாக நல்லபல வெற்றி வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் மிகச் சிறப்பாக அமையக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த தருணங்கள் உங்களுக்கு அமைகிறது. இந்த நேரத்தில் உத்தியோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலகத்தில் சக ஊழியர்கள் இதுவரையில் உங்களுக்கு துரோகம் செய்து கொண்டிருந்தாலும் அவ்வாறான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் போன்றவற்றிலிருந்து விடுதலை பெற முடியும். அது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆசைப்படக்கூடிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நல்லபல மாற்றங்களை, சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களை இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் உறுதியாகவே உண்டு. அதிக அளவில் படித்திருந்தாலும் மனதிற்கு பிடித்த நல்ல வேலை கிடைக்கவில்லை, வருமானங்களை அதிகரித்துக் கொள்ள முடியவில்லை என்று கஷ்டப்பட்டு நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கின்ற மீனம் ராசி மீனம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு நிச்சயமாகவே இந்த நேரத்தில் அவற்றை மிகச் சிறப்பாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அருமையான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதீதமாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அட்குறி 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 வியாபாரத்துறை தொழில்துறையில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்கள், சிக்கல்கள், சிரமங்கள் இந்த நேரத்தில் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். விரிவுபடுத்தும் திட்டங்கள், புதிய முதலீடுகள் போன்றவற்றை ஏழரை சனியின் ஆதிக்கம் அதிகமிருந்தாலும் உங்களுக்கு அற்புதமான அருமையான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைய உண்டு. உங்களுடைய பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அளவற்ற முறையில் பன்மடங்கு அதிகரித்துக் கொள்வதற்கான நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. மாநில மத்திய அரசாங்கத்தின் ஒத்துழைப்பு நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றபடி பக்கபலமாக சாதகமாக அமைவதால் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்ற யோகங்களும் நன்மைகளும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் கண்டிப்பாகவே உண்டு. படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியிலும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு என்பது மட்டுமில்லாமல் மாணவ மாணவிகள் பங்கு பெறக்கூடிய மேலும் பல போட்டிகளில் பாராட்டுகளையும் பரிசுகளையும் நிறைய பெறக்கூடிய விதத்தில் வெற்றிமேல் வெற்றி யோகங்களும் நிறைய இந்த தருணங்களில் உங்களை தேடி வருகிறது என்பதை மீனம் ராசி மீனம் லக்கினத்தை சேர்ந்தவர்கள் கை நழுவ விடாமல் கனகச்சிதமாக செம்மையாக மிகச்சிறப்பாக சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இறக்குமதி ஏற்றுமதி துறையில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்களை இக்கட்டுகளை இடர்பாடுகளை முழுவதுமாக தீர்க்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது.
அட்குறி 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 உங்களுடைய ஆசைகளை எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடமென்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே கலைத்துறை இந்த தருணத்தில் விளையாட்டுத்துறை மற்றும் விவசாயத்துறை காலியிடங்களை விற்க வாங்க போன்ற துறைகளில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து காத்துக்கொண்டு இருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய செவ்வாய் உருவாக்கிக் கொடுக்கிறார். மருத்துவத்துறையில் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் அபரிவிதமான மாறுதல்களை இனிதாக சந்திக்கக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் நிறைய சந்திக்க முடியும். கடன் ரீதியான தொல்லைகள் தொந்தரவுகள் கட்டுப்பாட்டுக்குள்ளிருக்கும். நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கிற வாய்ப்புகளும் வளர்ச்சி யோகங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் கண்டிப்பாகவே உண்டு. அரசியல் ரீதியான விஷயங்களில் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் பெயர் புகழ் செல்வாக்கு கௌரவம் உயரக்கூடிய விதத்தில் அதிக அளவிலான நம்பிக்கை பிறக்கக்கூடிய விதத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட யோகங்கள் அபரிவிதமாக கைகூடி வரும். ராசியின் உச்ச அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே அச்சமில்லாமல் எல்லா விதமான பணிகளையும் மேற்கொள்ள முடியும். கலைத்துறையில் நல்லபல அற்புதமான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான படைப்புகளை மேற்கொள்ள முடியும். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட பல்வேறு சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகள் போன்றவற்றை அடித்து நொறுக்கி நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ள சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. அட்குறி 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 மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நன்மைகள் நிறைய உண்டு. இந்த நேரத்தில் ஞானகாரகரான கேது மிகவும் பலமாக ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ஜென்மராசிக்குள் நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனியின் சஞ்சார அமைப்பு சாதகமற்ற சூழ்நிலை என்றாலும் சனி வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டம். இன்னும் சொல்லப்போனால் கேது உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்றங்களுக்குமான வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய விதத்தில் பலமான அமைப்பில் சனியும் கேதுவும் பயணித்துக் கொண்டிருப்பதால் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் வியாபாரம் உத்தியோகம் தொழில் என பல்வேறு விதங்களான விஷயங்களில் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட சிறப்பான மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் இனிதாக சந்திக்க முடியும். ஞானகாரகரான கேதுவும் முதன்மையான கிரகமான சூரியனும் ராசிக்கு ஆறாம் இடத்திலிருப்பது என்பது அபாரமான அமோகமான பிரம்மாண்டமான அதிரடியான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கின்றன.
உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள், சிரமங்கள், நெருக்கடிகள், இக்கட்டுகள், கஷ்டநஷ்டங்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் உடைத்தெறிந்து முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் நன்மைகளும் நிறைய உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அருமையான வாய்ப்புகளாக கருதப்படுகிறது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான காரிய தடைகள், தாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் அடித்து நொறுக்கப்படுகிறது. ஆட்சிபலம் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராஜகிரகமான சூரியனின் அமைப்பு காரணமாக அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட உயர் பொறுப்புகளும் உயர் பதவிகளும் தானாகவே உங்களை தேடி வரும். நிரந்தரமான வேலைவாய்ப்பு, நல்லபல வளர்ச்சிகளுக்கான சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களுக்கான அதிர்ஷ்டங்களும் இனி உங்களுக்கு லாட்டரி யோகம் கிடைக்கிறது என்று கருதக்கூடிய விதத்தில் நல்லபல அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களும் கைகூடி வருகிறது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் ஞானகாரகரான கேது அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். உங்களுடைய மீனம் ராசிக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஆட்சிபலத்துடன் யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சிபலம் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். சூரியனோடு சேர்க்கை பெற்று புதனும் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியன் புதன் கேது ஆகிய மூன்று கிரகங்களும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் பயணித்து பலப்படுத்துகிறார்கள். எனவே பல்வேறு விதங்களான ராஜயோக அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே மீனம் ராசி மீனம் லக்னத்தை சேர்ந்தவர்களான உங்களை தேடி வருகிறது. அட்குறி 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 இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய முழுமையான சுபகிரகமான தோஷமில்லாத கிரகமான குரு பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுப காரியங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்கள், கஷ்டநஷ்டங்கள், நெருக்கடிகள், சிக்கல்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் உடைத்தேறியப்பட்டு எளிதாக சுப நிகழ்வுகள் அற்புதமாக அருமையாக கைகூடி வரக்கூடிய அருமையான தருணமாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார் உங்களுடைய ராசிநாதனான குரு. சந்திரன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானம், ஜென்மராசி ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம், பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானம் போன்ற இடங்களில் பயணிக்க இருக்கிறார். இந்த தருணங்களில் சந்திர கிரகணம் நடைபெறுகிறது. எனவே இந்த காலகட்டங்களில் சந்திரனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாகவே நிறைய பெற முடியும். குருவின் அமைப்பு காரணமாக நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட நீங்கள் நினைப்பதை விட கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் எளிதாக கைகூடி வரும். உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள், கடன் சார்ந்த தொல்லைகள், சிரமங்கள், சிக்கல்கள், இக்கட்டுகள் போன்றவற்றை முழுவதுமாக நீக்கிக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோகங்களும் நிச்சயமாகவே உண்டு. தாய்வழி உறவுகள் பலப்படக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் இந்த தருணங்களில் அதீதமாக கைகூடி வரக்கூடிய முதல்தர அதிர்ஷ்டங்களாகவும் கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. அட்குறி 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 மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் இதுவரையில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்களை, சிக்கல்களை, நெருக்கடிகளை சந்தித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு அவ்வாறான சூழ்நிலைகள் மாறுகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் அவ்வாறான சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள், சிரமங்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்படும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நட்பலங்களையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு கிரகங்களின் சஞ்சார அமைப்பு அமைந்துள்ளது. இதுவரையில் அதிக அளவில் கஷ்டப்பட்டு கடினமாக உழைத்தாலும் கூட அவற்றிற்கான பலன்கள் கிடைக்காமல் உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி அடையாமல் இருந்து கொண்டிருந்த மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அபரிவிதமான மாறுதல்களும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் உறுதியாக உண்டு. மீனம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான அருமையான நல்லபல சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நவக்கிரகங்கள் பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாகவே உங்களுக்கு இந்த தருணத்தில் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. அட்குறி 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 மீனம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் எல்லோருக்குமே மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்ட யோகங்கள் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நவக்கிரகங்களின் சஞ்சார அமைப்புகள் அருமையாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே உங்களுடைய துளியளவான முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பணவரவுகளை லாபத்தின் மூலமாகவும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் இந்த தருணம் உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் கூட மிகச் சிறப்பாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறது. இந்த மாதிரியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் விட்டுவிடாமல் துல்லியமாக மதிநுட்பத்துடன் பயன்படுத்திக் கொண்டால் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் யோகபலன்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறிதளவான முதலீடுகள் என்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பணவரவுகளை உருவாக்கி கொடுக்க இருக்கிறது. இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறிதளவான செயல்கூட உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான பிரதிபலன்களாக பலமடங்கு உயர்ந்து அபரிவிதமான அதிரடியான வளர்ச்சி யோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நன்மைகளையும் வாரி வழங்குகிறது. இந்த வார காலகட்டத்தை இன்னும் அதிக அளவில் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வியாழக்கிழமை விரதமிருந்து முழுமுதல் கடவுள் வினைதீர்க்கும் விநாயக பெருமானை வழிபாடு செய்யுங்கள்.